அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு. எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அதிசய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதாவது தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயங்கள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். நான் கடவுளை நம்புறவங்க அது இறைவனால் அப்படிங்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இயற்கைங்கிறாங்க. எது எப்படியோ ஒரு சில அதிசயமான விஷயங்கள் எல்லாம் நம்ம சுற்றி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது யார் எப்படி எடுத்துக்கிறாங்கங்க அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து. சரி, அது மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்து மத கோயிலில் இருக்கும் ஒவ்வொரு சிலைக்கு பின்பும் ஒரு வரலாறு இருக்குது. அதிலும் சிவாலயங்கள், அதனுள்ள இருக்கிற நந்தி, இதனுடைய வரலாறுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலையையும் கலாச்சாரத்தையும் தெய்வ நம்பிக்கையையும்
எடுத்து காட்டுபவையா விளங்குது.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிற நந்தியின் அற்புதம் பற்றி நான் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை வந்து சொல்கிறேன். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஆனால் உண்மையாக நடந்த விஷயம் இது. முகலாயர் காலத்தில் திருவண்ணாமலைக்கு வந்த முகலாய அரசர் ஒருவர் இந்த கோவிலில் சிதைக்க எண்ணினார். அதாவது உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணார். அப்போது கோயில் அருகில் இருந்த சிவபக்தர்கள் வந்து ஒரு காளை மாட்டினை வழிபட்டு அந்த காளை மாட்டை எடுத்து பல்லக்கில் வச்சு அதை சுமந்துக்கிட்டு வந்தாங்க. அதை பார்த்த அரசன் வந்து, நீங்கள் மாட்டை ஏன் உங்களுடைய தோளில் வச்சு தாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு இறைவன் சிவபெருமானோட வாகனம் தான் இந்த காளை. என்னுடைய இறைவனை சுமக்கிறதால இந்த காளையை வந்து நாங்கள் சுமக்கிறோம், இது எங்களுடைய பாக்கியம் அப்படின்னு வந்து அந்த அஞ்சு பேரும் வந்து சொல்றாங்க. அதுக்கு அந்த அரசன் சொல்றான், உங்கள் அண்ணாமலையார் உண்மையிலேயே சக்தி உடையவராக இருந்தா நான் இந்த மாட்டை வந்து ரெண்டா வெட்டுறேன், வந்து அதை சேர்த்து வச்சு உயிர் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு அந்த மாட்டை ரெண்டா வந்து வெட்டிடுறான். உடனே அந்த அஞ்சு பேரும் அண்ணாமலையாரிடம் முறையிடுறாங்க. அண்ணாமலையார் வந்து அசரீரியா வந்து ஒரு குரல் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு பக்கம் என்னுடைய ஆத்ம பக்தன் ஒருவன் நமசிவாய அப்படின்னு ஜபித்து கொண்டிருக்கிறான், அவனை தேடி இங்க அழைத்து வாருங்கள் அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே அங்கு இருந்த அஞ்சு பேரும் அந்த இடத்தில் பதினஞ்சு வயசு பாலகனை பாக்குறாங்க. ஐவரும் இந்த சின்ன பையனா சிவபக்தன் அப்படின்னு நினைச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா காட்டுல இருந்து ஒரு புலி வருது. அந்த புலி அந்த அஞ்சு பேரையும் கொல்றதுக்காக பாயுது. ஆனா அந்த பதினஞ்சு வயசு தானே ஆகுது, இவன் சிவபக்தனான்னு நினைச்சாங்க பாத்தீங்களா. அந்த பையன்தான் புலியிடம் நமசிவாய மந்திரம் கூறி புலியை வென்று அந்த அஞ்சு பேர்த்தையும் வந்து காப்பாத்துறான். அந்த அஞ்சு பேரும் நடந்ததை பாலகனிடம் வந்து சொல்றாங்க. இது மாதிரி வந்துட்டு சிவபெருமான ஆலயத்தை சிதைக்க ஒரு முகலாய அரசன் வந்திருக்கான், மேலும் காளையை வந்து ரெண்டா வெட்டிட்டான், இது மாதிரி வந்துட்டு ஒன்று சேர்த்த சொல்லி சிவபெருமான் வந்து உங்களை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொன்னதையும் அந்த பாலகனும் அவங்களோட போறாங்க. அண்ணாமலையார் கோவில் வந்தடைந்த அவர்கள் அந்த அரசனை பார்த்து அரசன் கிட்ட சொல்றாங்க, நான் வந்து அந்த மாட்டனுடைய ரெண்டு துண்டையும் ஒன்னா இணைச்சு உயிர் கொடுக்கறேன் அப்படின்னு வந்துட்டு அந்த பாலகன் வந்து சொல்றாரு. அதன் பிறகு அண்ணாமலையாருடைய மூலஸ்தானம் இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு நமசிவாய மந்திரம் கூறி அந்த மாட்டினுடைய ரெண்டு பகுதியும் இணைச்சு உயிர் பெற செய்யறாரு அந்த பாலகன். இதை நம்ப மறுத்த முகலாய அரசன் என்னங்கிறாருன்னா, நீ வந்து எது சித்து வேலை செய்யற, இது வந்து ஒன்றும் இறைவன் அனுகிரகம் கிடையாது அப்படின்னு வந்துட்டு சொல்றான். அதாவது அண்ணாமலையார் வந்து உண்மை கிடையாது அப்படின்னு வந்துட்டு சொல்றான். அப்புறம் இல்லை நீங்க எனக்கு வேணா இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நான் கண்டிப்பா ப்ரூஃப் பண்றேன் அப்படின்னு சொன்னதையும், அப்படியா சரி, இப்ப நான் வைக்கிற போட்டியில நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா இந்த கோயில நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன், இடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அந்த பாலகனும் அண்ணாமலையார் மேல வச்ச நம்பிக்கையினால அந்த போட்டிக்கு வந்து சம்மதிக்கிறார். அது என்ன போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசன் வந்து ஒரு தட்டு நிறைய மாமிசத்தை, அதாவது அசைவத்தை அண்ணாமலையாருக்கு முன்னாடி படையுங்கள், அவருக்கு சக்தி இருந்துச்சு அப்படின்னா அந்த அசைவம் எல்லாம் பூவா மாறட்டும் அப்படின்னு வந்து சொல்றான். அவன் ஆணைப்படி வீரர்கள் வந்து மாமிசத்தை சிவபெருமானுக்கு முன்னாடி வந்து படைக்கிறாங்க. அண்ணாமலையார் அருகே மாமிசத்தை வச்சதையுமே அந்த மாமிசம் எல்லாமே பூக்களா வந்து மாறிடுச்சு. அதுல பல ரக பூக்களும் தட்டு முழுவதும் நிரம்பி வழிஞ்சிச்சு. இதை கண்ட ஐவரும் பாலகனும் ஓம் நம சிவாய அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு சொல்லிட்டே இருக்காங்க. இதையும் நம்பாத அந்த அரசன், இந்த கோயில்ல இருக்குல்ல இந்த பெரிய நந்தி, இந்த நந்தி வந்து உயிர் இல்லாததுன்னு எனக்கு தெரியும், இந்த நந்திக்கு உயிர் கொடுத்து காலை மாத்தி மடிச்சு உட்கார வச்சிட்டீங்க அப்படின்னா நானும் வந்து உங்க அண்ணாமலையாரை வணங்கி இந்த கோயிலை சிதைக்கும் முயற்சியையும் விட்டுறேன், கொள்ளையடிச்ச நகைகளையும் அண்ணாமலையாரிடமே ஒப்படைச்சிட்றேன் அப்படின்னு வந்துட்டு சொல்றான். உடனே அந்த பாலகன் ஓம் நம சிவாய மந்திரம் கூறி அண்ணாமலையாரிடம் நம் பெரிய நந்திக்கு உயிரூட்டுமாறு வேண்டிக்கிறாங்க. அண்ணாமலையார் உடனே அந்த பெரிய நந்திக்கு உயிர் கொடுத்து கால் மாற்றி மடக்கி வைக்க உத்தரவிட்டாரு. அன்று முதல் அண்ணாமலையார் கோவில்ல பெரிய நந்தி மட்டும் வலது காலை மடிச்சு இடது காலை முன் வச்சு அண்ணாமலையாரை வணங்கின மாதிரி இருக்கும். அரசனும் அண்ணாமலையாரை வணங்கி அனைத்தையும் ஒப்படைத்து விட்டு போயிட்டான். சிவன் கோவில்ல அனைத்து நந்திகளுமே பாத்தீங்கன்னா இடது காலை மடக்கி வலது காலை முன் வச்ச மாதிரி தான் அமர்ந்திருக்கும். ஆனா திருவண்ணாமலை கோவில்ல மட்டும் பெரிய நந்திங்கிறது வலது காலை மடக்கி இடது காலை தான் முன்னாடி நீட்டின மாதிரி அமர்ந்திருக்கும். வேற எங்கேயுமே இல்லாத சிறப்பு இந்த திருவண்ணாமலை கோவில்ல இருக்கும் நந்திக்கு உண்டு. இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கு வந்த அந்த பதினைந்து வயது பாலகன் தான் பிற்காலத்துல வீரேகிய முனிவர் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. மேலும் அவர் வாழ்ந்த ஊர் வந்து சீனந்தல் அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமம் வடக்கு பக்கம் இருக்கிறதுனால தான் நந்தியும் வடக்கு நோக்கி லேசா திருமண மாதிரி காணப்படும். உங்கள எத்தனை பேர் திருவண்ணாமலை கோவிலுக்கு போயிருக்கீங்க?
பெரிய நந்தியினுடைய இந்த மாற்றத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் அது மாதிரி பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கூட வாய்ப்பு கிடைக்கும் போது சிவபெருமான் கோவிலில் இருக்கிற மற்ற நந்திகள் எந்த மாதிரி காலம் மடக்கி இருக்கு அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது திருவண்ணாமலைக்கு போயிட்டு பெரிய நந்தி எந்த மாதிரி காலம் மடக்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.